கொள்கலன்களை விடுதலை செய்ததாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சுமத்தும் குற்றச்சாட்டுகளுக்கும் ஜனாதிபதி இதன்போது பதிலளித்தார்.
තමුන්නාන්සලා මේ කන්ටේනර් කතාවක් කියනවා. මොනවද මේ කන්ටේනර් කතා? තමුන්නාන්සලා එතන අපේ බිමල් රත්නායක මහත්තයා කන්ටේනර් හොරකම් කරනවා කියලා.
நீங்கள் கொள்கலன் கதையொன்றை கூறுகிறீர்கள், அது சிறந்த கதை.
මොනවද මේ කියන්නේ?
பிமல் ரத்நாயக்க கொள்கலன்களை திருடுவதாக கூறியுள்ளீர்கள்.
අඩුම තරමේ කෙනෙක්ගේ ඉතිහාසය කුමක්ද, දේශපාලන මොකක්ද, මොකක් වෙනුවෙන්ද වැඩ කරලා තියෙන්නේ?
என்ன பேசுகிறீர்கள்? ஆக குறைந்தது ஒருவரின் அரசியல் வரலாற்றை பார்க்க வேண்டும்.
එහෙම මිනිස්සු ගැන මනන්නේ. මුදල් අමාත්‍යාංශයෙන් කමිටුවක් පත් කරා.
அவர் எதற்காக பணியாற்றியுள்ளார் என்பதனை பார்க்க வேண்டும்.
එනිසා වාර්තා මුළුමනින්ම කමිටුව පිළිගන්නේ නැති එක. නමුත් මම විසින් ඒක අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට යොමු කරලා තියෙනවා.
அவ்வாறு மக்களை இடையிடுவது. நிதியமைச்சினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது.
වරදක් වෙලා තියෙනවා නම් කොයි ආයතනයද කියන එකත් ඉස්සෙල්ලා ඊට භාජනය කරන්නේ නේ.
எனவே அந்த அறிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது போகலாம். எனினும் தற்போது அதனை நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பியுள்ளேன்.
මොකද මේක පළමු වතාවට නෙවෙයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. දහතුන් වතාවක් මේ ක්‍රියාදාමය සිද්ධ වෙලා තියෙනවා.
தவறு இடம்பெற்றிருந்தால் எந்த நிறுவனத்தினால் இடம்பெற்றுள்ளது என்பதனை காண வேண்டும்.
දහතුන් වතාවට තමුන්වහන්සේලා දහතුන් වෙනි එක අල්ලගන්නවා. දොළොස් වෙනි එක අල්ලගන්න එක තමුන්වහන්සේලා ඉන්නවා.
இது வரலாற்றில் முதற் தடவையாக இடம்பெற்ற விடயம் அல்ல.
මේක ඇත්ත කතාව. කන්ටේනර් ප්‍රශ්න කීයක් තියන්න ඇද්ද මේකට?
பதிமூன்று தடவைகள் இடம்பெற்றுள்ளன.
එක්කෙනෙක් නිල් පාට බැනර් එකක් තියාගෙන කියනවා, තව කෙනෙක් දම් පාට බැනර් එකක් තියාගෙන කියනවා, තව කෙනෙක් කහ පාට බැනර් එකක් තියාගෙන කියනවා, තව කෙනෙක් ගෙදර සාලේ මැද ඉඳගෙන කියනවා.
பதிமூன்று தடவைகள் இடம்பெற்றுள்ள போது பதிமூன்றாவது தடவையை மாத்திரம் நீங்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பன்னிரண்டில் நீங்கள் இருக்கின்றீர்கள். இதுதான் உண்மையான கதை.
පිස්සුව. ඒව මාධ්‍ය සාකච්ඡා තියෙනවා.
இதற்காக இத்தனை ஊடக சந்திப்புகளை நடத்தியிருப்பீர்கள்.
අපිට දේශපාලන ව්‍යාපාරයකට අපේ පළාත කාලේ ඉතාමත් මාධ්‍ය සාකච්ඡාවක් තියෙනවා.
ஒருவர் நீல நிற பேனருக்கு முன்பாக பேசுகிறார், மற்றையவர் ஊதா நிற பேனருக்கு முன்பாக நின்று பேசுகிறார், மற்றையவர் வீட்டில் பேசுகிறார்.
දැනුම් දෙනවා, වාඩි වෙලා කරන එක ගෙදර එක්කෙනෙක් කියනවා, හෝටලේ තව කෙනෙක් කියනවා, පාරේ යනකොට තව කෙනෙක් කියනවා, සිරිකොතේ තව කෙනෙක් කියනවා, තමුන්නාසල කාර්යාලේ තව කෙනෙක් කියනවා, පෝට්ටේ කාර්යාලේ තව කෙනෙක් කියනවා.
இது விசர் பிடித்த விடயம். அவ்வாறு ஊடக சந்திப்பு நடத்துவதா? நாம் எமது அரசியல் வரலாற்றில் பலவத்த எமது அலுவலகத்தில் ஊடக சந்திப்புகளை நடத்தினோம்.
බොරුවක්. බොරුව දැන දැන කියනවා. ස්වයං තෘප්තියක් ලබා ගන්න පුළුවන්.
எனினும் வீட்டில் ஒருவர் கூறுகிறார், ஹோட்டலில் மற்றொருவர் பேசுகிறார், சிறிகொத்தவில் மற்றொருவர் பேசுகிறார், தாமரை மூட்டு அலுவலகத்தில் இன்னும் ஒருவர் பேசுகிறார்.
ව්‍යාපාරයකට අපේ පළාත කාලේ ඉතාමත් මාධ්‍ය සාකච්ඡාවක් තියෙනවා. දැනුම් දෙනවා, වාඩි වෙලා කරන එක ගෙදර එක්කෙනෙක් කියනවා, හෝටලේ තව කෙනෙක් කියනවා, පාරේ යනකොට තව කෙනෙක් කියනවා, සිරිකොතේ තව කෙනෙක් කියනවා, තමුන්නාසල කාර්යාලේ තව කෙනෙක් කියනවා, පෝට්ටේ කාර්යාලේ තව කෙනෙක් කියනවා.
இவர்கள் பொய் கூறுகின்றனர். பொய்யை கூறி சுயமாக அவர்கள் திருப்தி அடைய முடியும்.
බොරුවක්. බොරුව දැන දැන කියනවා.
எனினும் உண்மையில் நடந்தது என்ன? இவ்வாறு பதிமூன்று தடவைகள் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
ස්වයං තෘප්තියක් ලබා ගන්න පුළුවන්. ඇත්තම මොකද්ද සිදු වී තිබෙන්නේ? මේ විදිහට කන්ටේනර් නිදහස් කිරීම දහතුන් වතාවක් සිදු වී තිබෙනවා.
துறைமுகத்தில் நெரிசல் ஏற்பட்டால் அவர்கள் பயன்படுத்தும் உபாய மார்க்கம் இது.
ඒක වරායේ තදබදයක් ඇති වුණාම ඔවුන් කරපු ප්‍රැක්ටිස් එකක්.
அது சிறந்ததா இல்லையா என்பது தொடர்பில் கேள்வி எழுப்புவோம். அது சரியா பிழையா என்பதனை பார்ப்போம்.
ඒක හොඳද නරකද කියලා අපි ප්‍රශ්න කරමු. ඒක හරිද වැරදිද කියලා බලමු.
எனினும் பன்னிரண்டு தடவைகள் இதற்கு முன்னர் இடம்பெற்றுள்ளன.
හැබැයි ඒක තමයි ඔවුන් උපයෝග කරගත්තු ක්‍රියාදාමය. මේ පළමු වතාව නෙවෙයි, දොළොස් වතාවක් ඊට කලින් සිද්ධ වෙලා තියෙනවා.
எமது துறைமுக அமைச்சர் தலையிட்டதாக கூறுகின்றனர். வேறு எவரேனும் தலையிட்டதாகவும் கூறுகின்றனர்.
අපේ වරාය ඇමතිතුමා මැදිහත් වුණාය.
உண்மையில் அந்த கொள்கலன் உரிமையாளர்கள் அறிவதும் இல்லை.
ආ එයා මේක කරාය. අරයාගේ කන්ටේනර් තිබ්බය.
பேரை கூறிய பின்னரே நிறுவனத்தையும் அறிந்து கொண்டோம்.
අපි ඔය ගොඩාක් ඔය කන්ටේනර් අයිති අය අපි එහෙම අඳුරන්නෙත් නෑ ඇත්තටම.
நான் உண்மையை கூறுகிறேன். அவர்களுடன் நெருக்கமான உறவு இல்லை.
මම මේ කියන්නේ හරිද?
பொருளாதாரத்தை சீரமைக்க அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கியுள்ளோம்.
කාගේ නම්ම කිව්වම තමයි ඒක අපි දන්නේ. මම ඇත්ත මේ කියන්නේ. අපි ඒගොල්ලන්ගෙන් එහෙම සමීප නෑ.
அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளோம்.
අපි ඒගොල්ලන්ට ආර්ථිකය හදන්න දීලා තියෙනවා, සහනය දීලා තියෙනවා.
நிறுவனம் என்ன, அதன் உரிமையாளர் யார், இவை எமக்கும் தெரியாது.
ඒ සමාගම කවුද අයිතිකාරයෝ?
அது எமக்கு தேவையில்லை.
සමහර විට පාට කිව්වම කියන්න පුළුවන්. සමාගම අපි එහෙම දන්නේ නෑ. අපිට වැඩක් නෑ එහෙම.